கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் தொண்ணூற்றி ஐந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனம். சங்கீதம் தொண்ணூற்றி ஐந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனம். அவர் நம்முடைய தேவன், நாம் அவர் மேய்ச்சலின் ஜனங்களும் அவர் கைக்குள்ளான ஆடுகளும் ஆமே. பிரியமானவர்களே, அவர் நம்முடைய தேவன், நாம் அவர் மேய்ச்சலின் ஜனங்களும் அவர் கைக்குள்ளான ஆடுகளும் ஆமே. இந்த சர்வ வல்லமை உள்ள தேவன் நம்முடைய தேவனாக இருக்கிறார். ஏனென்றால் அவர்தான் நம்முடைய சிருஷ்டிகர். வசனம் சொல்லுகிறது, அவர் நம்மை பெற்ற தேவன், நம்மை ஜெனிப்பித்த கன்மலை என்று நாம பார்க்கிறோம். அப்படிப்பட்ட அந்த சர்வ வல்லமை உள்ள தேவனை தான் நாம தெய்வமாக கொண்டிருக்கிறோம். நாம் அவர் மேய்ச்சலின் ஜனங்களும் அவர் கைக்குள்ளான ஆடு. கைக்குள்ளான ஆடு என்று சொல்லும் போது அந்த ஆட்டுக்கு மேய்ப்பன் தான் எல்லாமே. மேய்ப்பன் தான் அதற்கு மேய்ச்சலை தேடி காட்ட வேண்டும். மேய்ப்பன் தான் அந்த ஆடு எங்கே தங்க வேண்டும் என்கிற இடத்தை தேடி காட்ட வேண்டும். அந்த ஆடு ஏதாவது ஒரு ஆபத்துல மாட்டியிருக்கும் போது அந்த மேய்ப்பன் தான் அதிலிருந்து அந்த ஆடை விடுவிக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும். இப்படியெல்லாம் அந்த ஆடு வந்து முழுவதுமாக அந்த மேய்ப்பனை சார்ந்து அந்த மேய்ப்பனையே நம்பி இருக்கிறது. அதுதான் கைக்குள்ளான ஆடு, மேய்ப்பனின் கைக்குள்ளான ஆடு. எல்லாவற்றையும் அந்த மேய்ப்பனையே நம்பி இருப்பது. அதே போன்று தான் நாமும் அவருடைய மேய்ச்சலின் ஜனமா, அவருடைய கைக்குள்ளான ஆடா இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். நாம் அவருடைய மேய்ச்சலின் ஜனம் என்றால் அவர்தான் நம்மை மேய்க்க வேண்டும். ஏன்னா நமக்கான எல்லாவற்றையும் அவர் பார்த்து வை வைத்திருக்கிறார். இந்த பூமியையும் வானத்தையும் சமுத்திரத்தையும் எல்லாவற்றையும் உருவாக்கிய தேவன் தான் உங்களையும் என்னையும் கூட உருவாக்கி இருக்கிறார். பாருங்கள், வசனம் சொல்லுகிறது, பூமியின் ஆழங்கள் அவர் கையில் இருக்கிறது. சங்கீதம் தொண்ணூற்றி ஐந்து நான்கிலே நாம் இதை பார்க்கிறோம். பூமியின் ஆழங்கள், ஆழமான பகுதியில் கூட அவர் பா நோக்கி கொண்டிருக்கிறார். மலைகளின் உயரம் அவர் கண்களுக்கு முன்பாக இருக்கிறது. அவ்வளவு பெரிய தேவன் நம்முடைய மனதின் ஆழங்களும் அவருக்கு தெரியும். பூமியின் ஆழமே அவருடைய கையில் இருக்கிறது என்றால் நம்முடைய மனதின் ஆழங்கள், நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய தேவைகள், நம்ம எதெல்லாம் விரும்புகிறோம், எதை ரொம்ப வாஞ்சிக்கிறோம் என்பதையும் கர்த்தர் அறிவார். அப்படிப்பட்ட தேவன் நமக்கு தேவையானதை அனைத்தையும் தர அவர் போதுமானதாக இருக்கிறார். நாம் அநேக வேளைகளை இதை மறந்து விடுகிறோம். பாருங்கள், ஆதியாகமம் பதினொன்றாவது அதிகாரத்திலே ஒரு கூட்டம் ஜனங்களை குறித்து நாம பார்க்கிறோம். ஆதியாகமம் பதினொன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம் முதல் வாசித்தோம் என்றால், பூமி எங்கும் ஒரே பாஷையும் ஒரே விதமான பேச்சும் இருந்தது. நோவாவுக்கு பிறகு அந்த ஜலப்பிரளயத்துக்கு பின்பாக நோவாவின் குடும்பம் பலுகி பெருகியது. அவர்கள் எல்லாரும் ஒரே கூட்டமாக ஒரே பாஷையும் ஒரு வித ஒரே விதமான பேச்சும் இருந்தது. அவர்கள் எல்லாரும் சேர்ந்து சிநெயார் என்கிற தேசத்திலே அங்கே குடியிருக்கிறார்கள். எல்லாரும் ஒரே கூட்டமாக இருக்கிறார்கள், ஒரே விதமான பாஷை, எல்லாரும் ஒரே மாதிரி பேசிக்கொண்டு ஒன்றாக அங்கே உட்கார்ந்திருக்கிறார்கள். அப்பொழுது அவர்களுடைய மனதிலே ஒரு எண்ணம் தோன்றுகிறது. நம்ம எல்லாரும் ஒரே மாதிரி பேசி ஒன்னே மாதிரி இருக்கிறோம், ஒரே கூட்டமாக ஐக்கியமாக இருக்கிறோம். நாம சிதறி போகாதபடிக்கு நாம ஒரு நகரத்தை கட்ட வேண்டும், நம்ம நமக்கு பேர் உண்டாகத்தக்கதாக ஒரு கோபுரத்தை கட்ட வேண்டும் என்று அவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டார்கள் என்று ஆதியாகமம் பதினொன்று மூன்றில் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்கிறார்கள். அவர்கள் அந்த நேரத்தில் கர்த்தரை நினையாமற் போனார்கள். இதைத்தான் வசனம் சொல்லுகிறது. உபாகமம் முப்பத்தி இரண்டு பதினெட்டில், உன்னை ஜனிப்பித்த கன்மலையை நீ நினையாமற் போனாய், உன்னை பெற்ற தேவனை மறந்தாய். அந்த வேளையில் அவர்களுக்கு அங்கே ஆள் பலம், மனித பலன் இருந்துச்சு. எல்லா சூழ்நிலையும் அனுகூலமா இருந்தது. அவர்களை தடுப்பதற்கு அங்கே யாருமே இல்லை. எல்லாரும் ஒரே மனமா ஒரே பேச்சா சேர்ந்து ஐக்கியமா இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த காரியத்தை செய்ய தொடங்குகிறார்கள். மனுஷர்கள் கட்டுகிற அந்த நகரத்தையும் அந்த கோபுரத்தையும் பார்க்கும்படிக்கு கர்த்தர் இறங்கி வருகிறார். பாருங்கள், ஆறாவது வசனத்திலே, அப்பொழுது கர்த்தர், இதோ ஜனங்கள் ஒரே கூட்டமா இருக்கிறார்கள், அவர்கள் அனைவருக்கும் ஒரே பாஷையும் இருக்கிறது, அவர்கள் இதை செய்ய தொடங்கினார்கள், இப்பொழுதும் தாங்கள் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபட மாட்டாது என்று இருக்கிறார்கள். நாம் இறங்கி போய் ஒருவர் பேசுவதை மற்றொருவர் அறியாதபடிக்கு அங்கே அவர்கள் பாஷையை தாறுமாறாக்குவோம் என்றார். பாருங்க, அவங்க எதை பலமா நினைச்சிருந்தாங்களோ அதையே கர்த்தர் தாறுமாறாக்கி போடுகிறார். அதுவே அவர்களுக்கு பலவீனமாக மாறுகிறது. பக்கத்துல இருக்கிறவங்க என்ன பேசுறாங்க என்பதை புரிந்து கொள்ளாதபடிக்கு கர்த்தர் அவர்களுடைய பாஷையை அங்கே தாறுமாறாக்கி போடுகிறார். அவர்களுடைய திட்டம் அங்க பாதியிலே நிறுத்தப்படுகிறது. அந்த நகரம் கட்ட முடியவில்லை. அது மட்டுமல்லாமல் அவர்கள் அங்கிருந்து சிதறி போகிறார்கள். இதே போன்றுதான் பிரியமானவர்களே, அநேக வேளைகள்ல நம்ம கிட்ட அனுகூலமான சூழ்நிலைகள் இருக்கலாம், ஆள் பலம், பண பலம் எல்லாமே இருக்கலாம், நம்ம உடல் உடலில் ஆரோக்கியம் இருக்கலாம். இருந்தாலும் நமக்குள்ளே தோன்றுகிற காரியங்கள் கர்த்தருக்கு சித்தமானதா, கர்த்தருக்கு பிரியமானதா என்பதை நாம கர்த்தரிடத்திலே நம்முடைய வழிகளை ஒப்பு கொடுக்க நம்ம மறந்து போகக்கூடாது. நம்முடைய வழிகளை நாம் அவர்களிட அவரிடத்துல ஒப்பு கொடுக்கும் போது நம்மை நேர் வழியாய் நம்மை நீதியின் பாதையிலே கர்த்தர் நடத்துகிறார். இதுதான் தாவீது ராஜா சொல்லுகிறார், அவரை ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்து நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் அந்த பாதையின் மூலமாகத்தான் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். ஒருவேளை நாம கர்த்தருக்கு அடுத்த காரியமா இருக்கலாம், நல்ல காரியங்கள் கூட செய்ய நாம யோசிக்கலாம், அதற்கு வேற தடைகள் இல்லாம இருக்கலாம், அதுக்கு தேவையான எல்லா காரியமும் எல்லா சாத்தியக்கூறுகளும் நம்மோடு இருக்கலாம். ஆனால் அதை கூட நம்ம அந்த காரியத்தை கூட கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்கள், தாவீது ராஜாவை குறித்து ரெண்டு சாமுவேல் ஏழாவது அதிகாரத்திலே நாம பார்க்கிறோம். ரெண்டு சாமுவேல் ஏழாவது அதிகாரம் முதலாவது வசனத்திலே, கர்த்தர் ராஜாவை சுற்றிலும் இருந்த அவனுடைய எல்லா சத்துருக்களுக்கும் அவனை நீங்களாக்கி இளைப்பாற பண்ணின போது அவன் தன் வீட்டிலே வாசமா இருக்கையில் ராஜா தீர்க்கதரிசியாகிய நாத்தானை நோக்கி, பாரும், கேதுரு மரங்களால் செய்யப்பட்ட வீட்டிலே நான் வாசம் பண்ணும்போது தேவனுடைய பெட்டி திரைகளின் நடுவே வாசமா இருக்கிறதே என்றான். தாவீது ராஜாவை சுற்றிலும் இருந்த எல்லா சத்துருக்களுக்கும் கர்த்தர் அவனை நீங்களாக்கி அவனை சமாதானமாக அவனுடைய வீட்டில் இளைப்பாற பண்ணுகிறார். அப்பொழுது தாவீது ராஜா இருதயத்திலே ஒரு எண்ணம் தோன்றுகிறது. அது நல்ல எண்ணம் தான். நான் கேதுரு மர வீட்டில் இருக்கும்போது தேவனுடைய உடன்படிக்கை பெட்டி மட்டும் ஒரு திரையின் பின்பாக இருக்கிறதே, அது கர்த்தருக்கென்று ஒரு ஆலயம் இல்லையே என்கிற ஒரு எண்ணம் தாவீது ராஜாவுக்கு தோன்றுகிறது. ஆனால் அவர் ராஜாவாக இருக்கும் போது இந்த திட்டத்தை தன்னை சூழ்ந்திருக்கிற அதிபதிகளிடமோ பிரபுக்களிடமோ ராஜா சொல்லி கேட்க அநேக அங்க வீரர்கள், படை வீர படை தளபதிகள் என்று எல்லாருமே இருக்கிறார்கள். யாரிடமும் இதை சொல்லாமல் நாத்தான் கர்த்தருடைய தீர்க்கதரிசியாகிய நாத்தானிடம் இதை சொல்லுகிறார். அப்பொழுது நாத்தான் தீர்க்கதரிசி சொல்லுகிறார் மூன்றாவது வசனத்திலே, அப்பொழுது நாத்தான் ராஜாவை நோக்கி, நீர் போய் உம்முடைய இருதயத்தில் உள்ளபடியெல்லாம் செய்யும், கர்த்தர் உம்மோடு இருக்கிறாரே என்றான். கர்த்தர் உம்மோடு இருக்கிறார். நாம கூட அநேக வேளையில கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார், நம்மை அழைத்திருக்கிறார். ஆகவே நாம செய்வது எல்லாமே சரியாக இருக்கும் என்கிற எண்ணத்துல இருப்போம். ஆனாலும் நம்ம செய்வதெல்லாம் சரியாக இருக்கும் என்பது கிடையாது. ஆகவே இந்த இடத்துல தாவீது தீர்க்கதரிசியோடு அது சொன்னதால அன்று இரவு அன்று ராத்திரியிலே கர்த்தருடைய வார்த்தை நாத்தானுக்கு உண்டாகி அவர் சொல்லுகிறார் பாருங்கள். அதே அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்திலே, உன் நாட்கள் நிறைவேறி நீ உன் பிதாக்களோட நித்திரை பண்ணும் போது நான் உனக்கு பின்பு உன் கர்ப்ப பிறப்பாகிய உன் சந்ததியை எழும்ப பண்ணி அவன் ராஜ்யத்தை நிலப்படுத்துவேன், அவன் என் நாமத்திற்கென்று ஒரு ஆலயத்தை கட்டுவான். பாருங்கள் பிரியமானவர்களே, நல்ல ஒரு எண்ணம் தான் தாவீதுக்கு இருந்தது. அதற்கு தேவையான எல்லா பொருட்களும் ஆள் பலமும் எல்லாமே இருந்தது. ஆனாலும் கர்த்தருக்கு இது சித்தம் அல்ல. ஆண்டவருடைய சித்தம் தாவீதினுடைய குமாரன் சாலோமோனை வைத்து ஆலயத்தை கட்டுவது. பாருங்கள், இதே காரியத்தை ஒன்று நாளாகவும் பதினேழாவது அதிகாரத்தில் கூட சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே பதினேழாவது அதிகாரம் நான்காவது வசனத்திலே, நான் வாசமாயிருக்க நீ எனக்கு ஆலயத்தை கட்ட வேண்டாம். இதே வார்த்தையை கர்த்தர் தாவீதை பார்த்து சொல்லுகிறார். அவரவருக்கென்று நியமித்த காரியங்கள் இருக்கிறது பிரியமானவர்களே. அதை நாம கர்த்தரிடத்தில் கேட்டுதான் பெற்றுக்கொள்ள முடியும். ஒருவேளை அது ஆண்டவருக்கு, ஆண்டவன் மகிமைக்காக, கர்த்தருடைய நாமத்திற்காக என்று கூட இருக்கலாம். ஆனால் அவர் சொல்லுகிற விதத்திலே நாம் அதை செய்யும் போதுதான் அவருடைய நாமம் மகிமைப்படும். அப்படி நாம ஒவ்வொரு காரியத்திலும் மாறும் போதுதான் நாம் அவருடைய கைக்குள்ளான ஆடுகளா இருக்கிறோம். பாருங்கள், யோவான் பத்து ஒன்பதிலே இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான். அவரே வாசல், அவர் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால், கர்த்தர் சொல்லித்தான், கர்த்தருடைய வார்த்தையின்படிதான், கர்த்தர் காண்பித்த பாதையில தான் நான் நடக்கிறேன் என்றால் எனக்கு அந்த பாதையில வந்து எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது, எந்த ஒரு ஆபத்தும் கிடையாது, எந்த ஒரு தீமையும் கிடையாது. அவன் ரட்சிக்கப்படுவான் என்று கர்த்தர் சொல்கிறார். என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான், அவன் உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டு கண்டடைவான்.
ஏனென்றால் முடிவு வந்து நமக்கு அந்த பாதையில சமாதானமானதாக தான் இருக்கும், சம்பூரணமானதாக இருக்கும். ஆண்டவர் சொல்லி நாம் அந்த பாதையில நடக்கிறோம் என்றால், ஆண்டவர் காண்பித்து நாம் அந்த ஒரு காரியத்தை செய்கிறோம் என்றால், ஒருவேளை அது இருள் சூழ்ந்த பாதையா இருந்தாலும் நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும். பயம், திகில், சோர்வு எல்லாம் வரலாம். பட் அந்த மேய்ப்பனுடைய சத்தம் நம்மை தேற்றி கொண்டே இருக்கும். ஆகவே தான் தாவீது சொல்லுகிறார், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும் என்று. மேய்ப்பனை நம்பி இருக்கிற ஆடு நிச்சயமாக வெட்கப்பட்டு போகாது, முடிவிலே செழிப்பு உண்டாகும். நிச்சயமாக எவ்விதத்திலாவது அது மேய்ச்சலை கண்டடையும். அது நம்முடைய பிசிக்கலான லைஃப்லயா இருக்கலாம், நம்முடைய ஸ்பிரிச்சுவலான வாழ்க்கையா இருக்கலாம். நம்ம முடிவிலே சம்பூரணம் அடைவோம், திருப்தி அடைவோம். அதன் மூலமாக கர்த்தருடைய நாமம் தூஷிக்கப்படாமல் மகிமை அடையும். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தருடைய நாம மகிமைக்காக நம்முடைய வாழ்க்கையை அவரிடத்தில் ஒப்பு கொடுப்போம். இக்காலத்து பாடுகள் இனி வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பானதல்ல என்று வசனம் சொல்லுகிறது. இக்காலத்துல நாம் எந்த பாடுகளின் வழியாக இருந்தாலும் கர்த்தர் கர்த்தருடைய கைக்குள்ளான ஆடுகள் என்கிற நிச்சயம் நமக்கு இருந்தால் ஒரு நாள் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கை மூலமாக தேவனுடைய நாமம் மகிமைப்படும். அந்த நம்பிக்கையோடு அந்த நல்ல மேய்ப்பனுக்கு நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிப்போம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாக நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே ஏசப்பா, இந்த நாளுக்காக இந்த நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கடந்த நாள் முழுதும் ஒவ்வொரு நாளும் கண்மணி போல பாதுகாத்தீங்கப்பா. தகப்பனே, இந்த மாதத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமையில உங்க சமூகத்திலே வந்திருக்கிறோம் அப்பா. எங்களை ஒவ்வொருவரையும் நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவரே. நாங்க உம்முடைய மேய்ச்சலின் ஜனங்களப்பா, உங்க கைக்குள்ளான ஆடுகள் தகப்பனே. உம்மை விட்டா வேற நல்ல மேய்ப்பன் எங்களுக்கு கிடையாது ராஜா. எந்த சூழ்நிலையிலும் அப்பா உங்க சத்தத்தை விட்டு நாங்க விலகக்கூடாது. அந்நிய சத்தத்துக்கு பின்னா பின்பாக போய் தகப்பனே எங்களுடைய வழியை விட்டு விலகுகிறவர்களாக நாங்க இருக்கக்கூடாது ராஜா. உம்முடைய மேய்ச்சலின் ஜனங்களாக இருக்க எங்களுக்கு அனுகிரகம் செய்யுங்கப்பா. அனுதினமும் எங்களுக்கு தேவையான மேய்ச்சலை உங்ககிட்ட இருந்து பெற்றுக்கொள்ளணும்ப்பா. தகப்பனே, நீர் எங்களை திருப்தியாக்குகிற தேவன், எங்கள் வாழ்க்கையை செழிப்பாக்குகிற தேவன்பா. நாங்கள் விசுவாசிக்கிறோம். இன்னும் நாங்கள் அதை உணர்ந்து கொண்டவர்களாய் தகப்பனே உம்மையே பற்றி கொண்டு வாழ ஒவ்வொருவரையும் உங்க சமூகத்திலே தாழ்த்துகிறோம் ராஜா. எந்த ஒரு மரண இருளின் பள்ளத்தாக்கா இருந்தாலும் அப்பா, நீர் உம்முடைய சத்தத்தினால் எங்களை தேற்றுகிறீங்க ஆண்டவரே. அப்பா, உம்முடைய கோலும் உம்முடைய தடியும் எங்களை தேற்றுகிறதப்பா. அதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இன்னும் எங்களுடைய எல்லா சூழ்நிலைகளும் தகப்பனே உம்மை மட்டும் பற்றி கொண்டு உம்மை மட்டும் நோக்கி கொண்டு வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். குறைகள் குற்றங்கள் யாவற்றையும் மன்னிங்க, எல்லா தேவைகளையும் சந்திங்க. உம்முடைய நாமம் மட்டும் மகிமைப்படுவதாக மீட்பர் இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.